வாங்க மாமு, என்ன இம்புட்டு தூரம்?
புள்ள கஸ்தூரி சமைஞ்சிருக்கேன் மாப்பிள, நீங்க தான் வந்து குச்சி கட்டணும்.
அது எப்படி மாமு? தாய் மாமே செல்ல துற, அவன் குச்சி கட்டுறதா போற, அவன் வேற அங்க வருவான்ல, அவன் மீசியை முறுக்குவான், அப்புறம் நாங்க அருவாளை தூக்கணும், தேவையா?
அவன் கிடைக்கா மாப்பிள, அவன் வீட்டுல பொண்ணை கட்டி நான் ஏமாந்ததை பார்த்தானே என் பொண்ணை வேற கொடுக்கணுமா? அவங்க சங்காத்தமே வேணாம்.
மாப்பிள, என் தம்பி மக கஸ்தூரிய நீங்க கட்டிக்கணும், என் மக மங்காவ உங்க தம்பி செவனாண்டி கட்டிக்கணும். எங்க ரெண்டு பேரு பொண்ணையும் உங்க வீட்டுல குடுக்கணுங்கிறதுக்கு தான் மாப்பிள இம்புட்டு தூரம் வந்திருக்கோம்.
சரி மாமன் சொல்றீங்க, கருக்களை தம்பி நானும் வந்துரும் போங்க.
மாப்பிள மாயழகு தாமசம் ஆகுதுல்ல, வாங்க வந்து குச்சி கட்டுங்க.
எத்தனை நான் இல்ல மாயழகு, எங்க ஆத்தா.
ஏண்டி நிக்கிறீங்க? தட்டை கொண்டு போய் வைங்க. ஏடாலே மொட்டை கலப்பைய வச்சுக்கிட்டு பொட்டை கட்டை உழுவ வந்துட்டீங்களா? மொட்டுக்கட்டை பயமாக்கா. ஏலே, என் பேத்தி பிறந்த அன்னைக்கே பிறந்த விட்டு சீரோட வந்து அவளுக்கு சேலை வச்சவன் ஏன் மகன். அவளை மடி மேல தூக்கி வச்சு முடி எடுத்து காது குத்துனவன் ஏன் மகன்டா. தள தளன்னு தக்காளி பழம் பழுத்து கிடக்கும், நமக்குன்னு நீங்க கொத்திட்டு போயிருவீங்க. காலமெல்லாம் காவ காத்தவன் கையில அகப்பைய வச்சுக்கிட்டு அடுப்படி வேலை செய்வானாக்கும்.
மாப்பிள, அவளுக்கு எவன் வேணாலும் குச்சி கட்டுவான், அவ ஏன் புள்ள.
உனக்கு எதுடா புள்ள? பகுத்துல சுமந்தியா, வாந்தி எடுத்தியா, இடுப்பு வலி கண்டியா, இல்ல முக்கி தக்கி பிரச்சத்தையும் போட்டியா? புள்ளைய பெத்து போட்டவன் நான் பத்த மகடா.
நான் உன் மகளோட புருஷன்.
புருஷன் சீமையில் இல்லாத புருஷன். செத்த நேரம் கூட படுத்துட்டு வேட்டிய உதறிட்டு எந்திரிச்சு போறான் பாரு, அவனுக்கு பேரு புருஷன் இல்லடா. கைய புடிச்சவள கண்ண மூடுற வரைக்கும் கரை சேர்க்கணும், அவனுக்கு பேருதான் புருஷன்.
ஏண்டா தம்பி, உன் மாமியார் கேட்கறது நான் தானடா?
நீ சும்மா இருந்த. அந்த காலத்திலே பாதி சொத்தை எழுதி வைக்கிற பேசித்தானே அவன் மகனை எனக்கு கட்டி வச்சா. இன்னைக்கு வரைக்கும் அந்த கிழவி செஞ்சிருக்காளா?
அதான பார்த்தேன், சுத்தி மத்தி அங்கதான் வருவேன் வல்லாகண்டேன்னு தெரியுமே. நீ பொஞ்சாதி வச்சு பொழைச்ச லட்சணத்துக்கு சொத்து வேணுமா? சொத்து நல்லதங்க கணக்கா இருந்த என் மகளை சந்தேகப்பட்ட நடத்த கட்ட வேண்டாம். அவ ரோசக்காரி வகுத்துல பிறந்தவ வாக்கப்பட்டு ஒரு வருஷத்துல நாடுகிட்டு சேர்த்து போயிட்டான். அப்புறம் எப்படா வரும் சொத்து? என் மகன் தான் குச்சி கட்டணும், என் பேத்தி அவனுக்கு வாக்கப்பட்டு வரணும். அன்னைக்கு தாண்டா எழுதி வைப்பேன் சொத்து. ஏலே செல்லத்தர, எவன் இருந்தா உனக்கு என்னடா? உங்க அக்கா மகளுக்கு நீ குச்சி கட்டுற மகனே.
மாமு, உன் மகளுக்கு குச்சி கட்ட போறது நான் தான், அவ கழுத்துல தாலி கட்ட போறது நான் தான். இது நடக்கல, நாங்க எல்லாத்துக்கும் தயாரா தான் வந்திருக்கோம்.
மாப்பிள மாயழகு செவனாண்டி, கொஞ்சம் பொறுமையா இருங்க மாப்பிள, பொறுமையா இருங்க. இப்படி ஆளாளுக்கு முறுக்கி விசேஷத்தை விட்டா இளவு விடாக்கி போடாதீங்க. கொஞ்சம் பொறுங்க, சம்பந்தப்பட்ட பிள்ளைய கேட்டலாம். ஏதாயி கஸ்தூரி, தாயோட பிறந்த தாய் மாமனும் இருக்கான், சின்ன பாட்டி வழியில வந்த முறை மாமனும் இருக்கான். இதுல யாரு உனக்கு குச்சி கட்டணும்னு நீயே சொல்லு தாய்.
சொல்லு தர மாமனே எனக்கு குச்சி கட்டணும்.
தம்பி சிவனாண்டி, இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு பாத்துட்டா.
ஆத்தா, நெத்தஞ்சத்த பயெல்லாம் நெத்தி மட்டத்துக்கு அம்பெடுத்துட்டா வீரன்ட்டு வந்துட்டாங்க. செத்த வளையான்ட்டு வாரேன்.
போடுற மகனே, சவாசு அப்படி போடு. ராசா செல்லத்தர ஐயா
நீ இன்னும் உறங்கலையாத்தா?
உறக்கமா? எங்க வருது மகனே?
ஏன் ஆத்தா?
உன் மாமனை நம்ப முடியாது மகனே. ஏழரை துட்டுக்கு புள்ளைய ஏலம் போட்டு வித்து பிடிவேன். அந்த பையன் மாயழகு வேற உரிமிட்டு போயிருக்கேன். முரட்டு பையன். ஏதாவது ஏடா கூடமா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா அதை பாக்குறதுக்கு என் உசுர் இருக்காது மகனே. உன்னையும் கஸ்தூரியும் சோடியா மாலையும் கழுத்துமா பார்க்காம நான் கண்ணை மூடுனேன்னா என் நெஞ்சு வேகாது மகனே.
நாளைக்கு உடைய கற்கல்லையே பட்டணத்துக்கு போய் ஒரு நல்ல பட்டுச்சீலையே வாங்கிட்டு வந்துரு. நாம பசத்தை போட்டுவோம்.
இது அமலா சிலேனே, இது குசுபு சிலேனே, இது கௌதமி சிலேனே, இது பானுப்பிரிய சிலேனே.
ஏண்டா இலை, என்ன இழிச்சவாய் நினைச்ச? பானுபிரியா கட்டின சீலை, குசுபு கட்டின சீலை, அமலா கட்டின சீலை, கௌதமி கட்டின சீலை எல்லாம் கொடுத்து என்ன ஏமாத்தலன்னு பாக்குறியா? யாரும் கட்டாத புது சீலை ஏறா படுவா.
அண்ணே அண்ணே, கடைக்குள்ள பீடி குடிக்க கூடாதுண்ணே.
செகுல்ல அடிச்சேன் செதறி போயிருவ.
ஏன் தம்பி, இம்புட்டு சீலையில ஒத்த சீலை கூட பிடிக்கலையா ஐயா?
அண்ணா, செல்லத்துறையோட அக்கா மக கட்டுற சீலைண்டா சாதாரணமா? இந்த சீலை எப்படி துட்டு?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தம்பி.
ஏமாமா இம்புட்டோட சரியா இருக்கு, இதான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. மீசதான் பெருசா வச்சிருக்க கடைக்காரன் உன்னை நல்லா ஏச்சுட்டான்ப்பா.
இந்த சீலை எம்புட்டுனா?
மூணாயிரத்து சொச்சம் தம்பி.
ஏண்டா கூறுகட்ட பயல, மூவாயிரம் ரூபாய் போட்டு சீலை வாங்கியிருக்கிற, பிள்ளையோட நேரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்க வேணா.
அந்த மஞ்சள் சீலை ஏறுறா. இந்த சீலை எப்படி துட்டுன?
நாலாயிரம் ரூபா தம்பி.
இதை விட வசதியா சீலை இல்லையாண்ணே?
இதை விட வசதியான சீலை இந்த சில்லாவிலேயே இல்ல தம்பி.
சரி பில்லு போடண.
வாடி என் கொம்புல படுத்த கொய்யா பழம் அப்படி போடு. ஏண்டி, அன்னைக்கு என் மாமன் தான் குச்சி கட்டணும்னு அத்தனை பேர் முன்னாலையும் என்ன அவமானப்படுத்தினீங்களா? ஏய், இன்னைக்கு இத்தனை பேர் முன்னாலையும் உன்னை மானபங்கப்படுத்த போறேன். குச்சி கட்டினானே உன் மாமன் குறுக்க வந்து காப்பாத்தானு பாப்போம். ஏய் வாடி. அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவனா எங்க அக்கா மகளை? ஏய், குச்சி கட்டின மாமன் ஆசையா வாங்கி கொடுத்த தாவணி இல்ல இது, அதை மட்டும் நான் எடுத்துடுறேன்.
ஐயா, என்ன ராசா இந்த நேரத்துல?
எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது.
புரியுது ராசா, காலாகாலத்துல கஸ்தூரிய கட்டி வையின்ற. கஸ்தூரி உங்கக்கா மகடா, அவ ஓன் சொத்து. உடம்புக்காரன் ஒப்பு கொண்டுக்கிறதுக்கு எவனை கேட்கணும்? போய் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றா கிறுக்கு பயல.
எல்லாம் சரியா செஞ்சுட்டா ஆத்தா, பாத்துக்கிட்டியா? நான் எல்லாம் சரியா செய்யறேன், நீ மட்டும் எதையும் ஒழுங்கா செய்யாத. பின்ன அந்த வாத்தியாருக்கு காலா காலத்துல விஷயத்தை புரிய வச்சு இதுக்குள்ள எங்க ரெண்டு பேர்த்தையும் நீ ஒண்ணு செஞ்சு வச்சிருக்க வேணா. இப்ப என் மாமா தாலி வாங்குற வரைக்கும் போயிருச்சு. ஆஹா, உன்னைய நம்பி பிரயோசனம் இல்ல ஆத்தா. நானே வாத்தியார்கிட்ட இன்னைக்கு விஷயத்தை சொல்ற போறேன்.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்?
கல்யாண விஷயம். இந்த உலகத்துல எனக்குன்னு யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உன்னை எப்ப பார்த்தனோ அப்பவே அந்த நினைப்பு மாறிடுச்சு.
ஆமா ஆமா இருக்கும்ல.
நான் இந்த ஊருக்கு வந்தப்போ இந்த ஊரே எனக்கு பிடிக்கல. உன்னோட பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஊரை விட்டு போக கூடாதுங்கிற முடிவுக்கு வந்தேன்.
ஆமா ஆமா இருக்கும்ல.
எனக்கு வாய்க்கு ருசியை சோறாக்கி போட்டேன், என் துணிமணியெல்லாம் துவைச்சு போட்டேன். காய்ச்ச தலைவலின்னு வந்தப்போ பக்கத்திலேயே இருந்து மருந்து தடவுனேன். இதெல்லாம் எனக்கு யார் செய்வா கஸ்தூரி?
அதெல்லாம் என் கடமையா?
எங்க அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு யாருமே இதெல்லாம் செஞ்சதில்லை. உன்னோட ஒவ்வொரு பணிவிடையிலையும் அப்படியே நான் எங்க அம்மாவை தான் பார்த்தேன். கஸ்தூரி, நீ எனக்கு தாய் மாதிரி கஸ்தூரி. சோறாக்கி போடுறதுனாலையும் துணிமணி துவைச்சு போடுறதுனாலையும் மட்டும் ஒரு தாயோட கடமை முடிஞ்சு போறதில்லை. மனசுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் ஒரு தாயோட கடமை தான்.
பொண்ணு யாரு?
நம்ம மங்காதான்.
மாணவமணியிலே நேத்து சொல்லி கொடுத்த பாடம் ஞாபகம் இருக்கா? மறந்துருப்பீங்க. இன்னைக்கு புதுசா நான் ஒரு பாடம் சொல்லி கொடுக்க போறேன். யாரது? காப்பி அடிக்கிறது தப்பு, கரெக்டா எழுதிருவீங்க. நான் சொல்றத அப்படியே எழுதிக்கங்க. அப்ப நான் பாடத்தை ஆரம்பிக்கட்டுமா? இப்ப புதுசா ஒண்ணு கத்து கொடுக்க போறோம்னு சொன்னல, அதுதான். ஆ இம் மா அம்மா. சொல்லுங்க. மே இல்ல, அம்மா. எல்லாம் சேர்ந்து படக்கூடாது. அம்மா. ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. சரி, அடுத்த படம். இது இது என்ன? ஆ. இது இதுல ஒரு கொம்பு போட்டா என்ன? கொம்பு போட சொன்னா கொம்பு ஆட்டுறீங்க. இது நல்லா இல்ல. என்ன சில மாணவமணி எல்லாம் காணா? அங்க யார் பேரு பாக்குறது? மாருதி, தப்புப்பா தப்பு. ம் நாகராஜா, அவனை கவனிச்சுக்க. யாரு டய திங்கிறது? இது ஸ்கூல், அதெல்லாம் வெளியே வச்சுக்கோங்க.
என்ன டூப்ளிகேட்? என்ன இதெல்லாம்?
ஏய், நீ ஆறு அறிவு மனுஷனுக்கு தான் சொல்லி கொடுக்குற. இந்த அஞ்சு அறிவை நான் ஆறு அறிவாக்க போறேன். அதை கிண்ணி புக்குள்ள போட்டு உலகம் பூரா என் பேர் வரப்போகுது. இப்ப பாரு. மாருதி, அந்த புத்தகத்தை கூட. Bhairavan, mister Maruthi, mister Nagarajan, miss Panchikalyani.
Duplicate. அதுங்களுக்கு ஆறு அறிவு ஆகுதோ இல்லையோ, உனக்கு நாலு அறிவு ஆயிடும்.
நாகராஜா, மாருதி, உங்களை பத்தி கேவலமா பேசுறான், கொஞ்சம் கவனிங்க. அப்படிதான் இந்த பக்கம் வருவீங்க.
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எனக்கு மானமே போது. முதல்ல உங்களை கொண்டு போய் மாட்டு ஆஸ்பத்திரியில காட்டணும். வாங்க.
மாணவ மணியில காப்பாத்துங்க.